இன்னைக்கு திமுகவுக்குன்னு எத்தனை நாள் இருக்கு அப்படின்னு காலைல பார்த்தேன். இன்னும் நூத்தி எழுபத்தி ஏழு நாள் இருக்கு. இன்னும் நூத்தி எழுபத்தி ஏழு நாள் இன்னைக்கு திமுகவுக்கு இருக்கு. நாளைக்கு விடிஞ்சா நூத்தி எழுபத்தி ஆறு. நாளைக்கு நான் சிவகங்கை போகும்போது நூத்தி எழுபத்தி ஆறு. அதனுடைய மறுநாள் நான் வந்து செங்கல்பட்டுக்கு போனால் நூத்தி எழுபத்தஞ்சு நாள். ஆக இந்த நாட்கள் குறைந்து வந்தே கொண்டிருக்கிறது. ஆனால் உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் சொல்றார், தேர்தல் அறிக்கையில சொன்னது, அவர் சொல்றார், இன்னும் ஓரிரு மாதங்களில் விட்டு போன மகளிர் தொகையை நாங்கள் கொடுப்போம், கொஞ்சமாவது வேணும். இது நாலே முக்கால் வருஷம் கொடுக்காம இன்னும் ஓரிரு மாதங்களில் கொடுப்பான்னா ஓரிரு மாதங்களில் தமிழக மக்கள் உங்களுக்கு பைசா நிறைய கொடுப்பாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. இந்த சுற்றுப்பயணத்தினுடைய நோக்கம் விடியாத அரசு, மக்களுக்கு விரோதமான அரசு, இந்த திராவிட மாடல் அரசை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். அதற்காக தான் இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி.